இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 31 முதல் 47 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் கலிகூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை. அவரது வார்த்தையையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலை வாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே, அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறை அன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள்.
உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றி தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து யோவான் சான்று பகர்ந்துள்ளார் என்று சொல்லுகிறார். தன்னை குறித்து மோசே பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆனாலும் இந்த மக்கள் இயேசுவை நம்பவில்லை என்பதனால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நீங்கள் போலியானவற்றை நம்புவீர்கள், பொய்யானவரை நம்புவீர்கள், ஆனால் என்னை நம்ப மாட்டீர்கள் என்பதை தெளிவாக சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலும் இன்று நல்லவர்கள் இப்படித்தான் புறக்கணிக்கப்படுகிறார்கள். போலியானவற்றை மட்டும் ஏன் மனிதர்கள் எளிமையாக நம்புகிறார்கள் என்று சொன்னால், அதற்கான விளம்பரம், அதற்கான பரப்புரை, அங்கே ஒரு வகையான கவர்ச்சி இருக்கிறது. எனவே பொய்யானவற்றை போலியானவற்றை மக்கள் எளிதில் நம்பி விடுகிறார்கள். உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாயிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை குறித்து திருமுழுக்கு யோவான் சான்று பகர்ந்தார், இறைவாக்கினர்கள் சான்று பகர்ந்தார்கள். எல்லாம் இருந்தாலும் இயேசுவை கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார்களே ஒழிய அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை நம்பவில்லை. என் அன்பிற்குரியவர்களே, இதோ இன்று நாம் ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவரை நம்புகிறோம். அதனால்தான் ஜெபம் செய்கிறோம், அதனால்தான் கோவிலுக்கு செல்கிறோம், அதனால்தான் அவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். அவரை நம்பக்கூடியவர்கள், அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்ட வேண்டும்.
இந்த உலகத்திலே அவருடைய காரியங்களை அவரை போல எத்தனையோ நபர்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நமக்கு முதலிலே தெரிகிறதா? அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமா? என் அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்பது ஏதோ கோவிலுக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து நாம் படித்த அறிவையெல்லாம் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் பசியோடு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு உணவு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு ஜெபம். இதோ நம்பிக்கை இழந்து யாராவது ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நேரம் செலவழித்து நீங்கள் அவரோடு இருந்து ஆறுதல் சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பிக்கிறீர்கள், அவருடைய வார்த்தைக்கு சான்று பகர்கிறீர்கள். அதே போல நம்முடைய குடும்பத்தில் இன்று எத்தனையோ நபர்கள் பணம் இல்லாமல் கடன் பிரச்சனைகளோடு என்ன செய்வதென்றே தெரியாமல் மருத்துவ செலவிற்கு, கல்வி செலவிற்கு உதவியை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் அவர்களுக்கு தேடி சென்று உதவி செய்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு பிடித்த ஒரு ஜெபம். அங்கே நீங்கள் ஆண்டவருக்கு சான்று பகர்கிறீர்கள், ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ உங்கள் வீட்டிலே முதியோர் இருக்கலாம், நோயாளர்கள் இருக்கலாம். இவர்களிடத்திலே நீங்கள் அன்போடு இருந்தவர்களை கவனித்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அது ஒரு உயர்ந்த உன்னதமான ஜெபம். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இதோ நான் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன், அவரை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய நாம் நம்மோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை அன்பு செய்யக்கூடிய நாம் நம்மோடு இருப்பவர்களை அன்பு செய்ய வேண்டும். நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க வேண்டும். நம்மோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொண்டு பரிவோடு அவர்களிடத்தில் பழக வேண்டும். இப்படியாக நாம் செய்கிற பொழுது நாமும் சாட்சிய வாழ்வு வாழ்கிறோம். இதோ கிறிஸ்தவர் என்று நம்மை பார்த்து மற்றவர்கள் இயேசுவை போற்றி புகழும்படியாய் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் தீமைக்கு துணை போய் விடுகிறோம். பணத்திற்கு ஆசைப்பட்டு போலியான விளம்பரங்களை நம்பி தீமையின் பின்னால் பயணித்து கொண்டிருக்கிறோம்.
எல்லோரும் பேசுகிறார்கள் என்பதற்காக ஒரு பொய் உண்மையாகவோ ஒரு உண்மை பொய்யாகவோ மாறி போய்விட முடியாது. எனவே உண்மைக்கு சான்று பகருங்கள். அந்த உண்மைக்கு சான்று பகரவே நான் வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே பணத்திற்காக, வெறும் பணத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக எதையும் செய்யாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்காக செய்யுங்கள். அவரை பின்பற்றுவதற்காக செய்யுங்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் சான்று பகர்கிற பொழுது இந்த உலகம் உங்களுக்கு கைமாறு கொடுக்கிறதோ இல்லையோ, ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார். ஆண்டவர் எப்படியாவது உங்களை உயர்த்துவார். எனவே நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து சான்று பகருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை தேடி வந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். எங்களுக்காக சிலுவை பாடுகள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து உமக்கு சான்று பகரும்படியாய் ஆசிர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவியை கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கருத்துக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்திற்கும் ஆண்டவரே இன்றே நீர் பதில் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில உம்முடைய திருமுக ஒளியை நீர் எங்களுக்கு காட்டும். உம்முடைய பரிவும் இரக்கமும் அன்பும் என்னாலும் எங்களுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இவர்கள் ஒவ்வொருவருடைய திறமைகளையும் ஆசிர்வதிப்பீராக. ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசிர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. தீய எண்ணங்கள், தீய சக்தியின் ஆதிக்கம், குடி, போதை பழக்க வழக்கங்கள் இன்னுமாக எங்களுக்கு எதிரான சக்திகள், எங்களுக்கு எதிரான குறைபாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் சரி செய்து தாரும். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும், உம்மால் மட்டுமே முடியும் என்று நம்பிக்கையோடு செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியாமல் மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து உமக்கு சான்று பகரும்படியான உள்ளத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய அருளும் இரக்கமும் எந்நாளும் எங்களை நிரப்பட்டும். ஆண்டவரே, நாங்கள் தவறு செய்கிற பொழுது நீர் எங்களுக்கு அதை சுட்டி காண்பிப்பீராக. அந்த தவறுகளிலிருந்து நாங்கள் திருந்தும்படியாய் நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு எங்களை உட்படுத்தும்படியாய் பயன்படுத்தும். இதோ அந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும், இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இன்றே நீர் இவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் மனம் குளிரும்படியான நன்மைகளை இவருக்கு நீ செய்வீராக. இதோ அந்த தவ காலத்திலே பல்வேறு விதமான பக்தி முயற்சிகளிலே ஈடுபட்டு நம்பிக்கையோடு ஒருத்தல் இருந்து நோன்பு இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவையான அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ அந்த நேரத்தில் நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாக ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.